மேலறை தியானம், நவம்பர் மாதம் 8ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜான் எச் டனர், புளோரிடா, USA. தலைப்பு எப்போதும் நன்றியுடன். வாசிக்க வேண்டிய வேத பகுதி 100ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் தொடங்கி 5ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 100ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். கர்த்தர் அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். நன்றி குறிப்புகளை அனுப்புவதிலும் பெற்றுக்கொள்வதிலும் நான் அதிகம் விருப்பமுள்ளவன். கடந்த பல வருடங்களில் நான் பெற்றுக்கொண்ட நன்றி குறிப்புகளை சேர்த்து வைத்திருக்கிறேன். அவற்றுள் நான் அதிகம் விரும்புவது எனது சபையின் கடந்த கால அங்கத்தவர் ஒருவரிடமிருந்து கிடைத்ததாகும். அவர் உதவி செய்யும் ஒரு சமூக குழுவினரை நான் சந்தித்து நன்றி சொல்வதை பற்றி உரையாடி நற்செய்தியை பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி சொல்லி, கடவுள் தருகின்ற ஆசீர்வாதங்களை விசேடமானவையாக நினைக்காமல் கடவுள் தருகிறவைகளில் இதுவும் ஒன்றுதான் என்று பலர் நினைப்பதை நீங்கள் கண்டித்தது என்னை சிந்திக்க வைத்ததற்காக நன்றி சொல்கின்றேன் என்று தனது கையினால் எழுதியிருந்தார். நாம் நன்றி சொல்ல வேண்டிய அநேக விடயங்களை கடவுள் எமக்கு தந்திருக்கிறார். பிள்ளைகள் தாம் மிக விரும்பிய பொருள் தமக்கு கிடைத்ததும் சந்தோஷ மிகுதியினால் நன்றி சொல்ல மறந்து போவது போல நாங்களும் கடவுள் தருவதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு நன்றி சொல்லாமல் போய்விடுகிறோம். கடவுள் எம்மை சிருஷ்டித்து மேய்ப்பன் தனது மந்தையை கவனிப்பது போல கடவுள் தமது கண்களை என்மேல் வைத்து எம்மை பாதுகாத்து வழிநடத்துகிறார் என்று 100வது சங்கீதம் சொல்கிறது. நாங்கள் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்! ஒவ்வொரு வினாடியும் நன்றி சொல்ல வேண்டாமோ? ஜெபம். தேவைகளை நிறைவு செய்யும் கடவுளே, நாங்கள் நன்றி சொல்ல வேண்டிய ஏராளமானவைகளை எமக்கு தருகிறீர்கள். ஆனாலும் நாம் நன்றி சொல்ல மறக்கிறோம். எமது நன்றியற்ற தன்மையை எமக்கு மன்னியுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: இன்று கடவுள் தரும் ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்வேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.